நான் வந்து திருப்பரங்குன்றத்தில் இந்த மலைக்கு போகிற பகுதியில் தான் நான் குடியிருக்கிறேன். இங்கே தான் என்னோடய வீடு இருக்குது. இப்போ நேற்று வந்து தீபம் ஏற்ற பிரச்சனை நடந்ததுனால வந்து 144 தடை உத்தரவு வந்து போட்டிருக்காங்க. இது வந்து தேவையே இல்லாத ஒன்று. இதனால் வந்து பெரும் சிரமத்துக்கு தான் மக்கள் உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா வந்து இப்போ எந்த மற்ற ஏரியாவில் எப்படி இருக்கோ என்னவோ தெரில, இந்த குறிப்பாக வந்து இந்த மலைக்கு போகிற பாதையில் வந்து மக்கள் வந்து வெளியில் போகவே முடியல. அந்தளவுக்கு பேரிகேடு போட்டு வந்து போலீஸ் குமிச்சு வச்சு இங்கே ஏதோ பெரிய அளவில் நடந்த மாதிரி இவங்களே வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. அந்தளவுக்கு இங்கே ஒன்றுமே இல்லை. ஸ்கூலுக்கு போக முடியல பிள்ளைங்க. இந்த வழியில் தான் வந்து வண்டியெல்லாம் வெளியே போக முடியும். இந்த தெரு வழியே தான். இந்த தெருவில் இருக்க வண்டியை வந்து வேறு வழியவே போக முடியாது. சின்ன சின்ன பாதையாக தான் இருக்கும். அதை வெளியே விட மாட்றாங்க. ஸ்கூலுக்கு போக முடியல, வேலைக்கு போக முடியல. இங்கே வெளியில் நிற்கிறவங்கள வந்து உள்ளே போங்க உள்ளே போங்கன்றாங்க. அவங்க இந்த தெருவில் குடியிருக்கவங்க இங்கே வேலைக்கு கிளம்புற அன்றாட வாழ்க்கை எதுவுமே பண்ண முடியல. அந்தளவுக்கு இங்கே வந்து சிரமமாக இருக்குது. தண்ணி வண்டி வரல, தண்ணி வண்டி வர்றதை உள்ளே விட மாட்றாங்க. குப்பை வண்டி வரல. இப்போ ஒரு இயல்பு வாழ்க்கையை பாதிக்கிற அளவுக்கு பண்ணியிருக்காங்க இந்த நேற்று நடந்த சம்பவத்துக்கு. அந்தளவுக்கு தேவையே இல்லை இது.
எத்தனை பாதைகள் இருக்குது? அந்த ஒரு பாதை தான் இருக்கா, இல்லை வேறு எதுவும் பாதைகளை அடைச்சி வச்சுருக்காங்களா?
இந்த மலைக்கு போகிற பாதையில் வந்து ரெண்டு மலைப்படியை ஒட்டி ஒரு பெரிய பாதை இருக்குது. அது போக மெயின் பாதை இது ஒன்று தான். இந்த ரெண்டு பாதையுமே பேரிகேடு போட்டு ஃபுல்லாக அடைச்சிட்டாங்க. ஆள் ஒரே ஒரு ஆள் போகிற மாதிரி தான் வழி விடுறாங்க. அங்கேயும் போலீஸ் நின்று விசாரித்து விசாரித்து விட்றாங்க. அந்தளவுக்கு சிரமமாக இருக்குது.
போலீஸ் தரப்பில் என்னென்ன சொன்னாங்க இதுக்கு நீங்கள் இப்போ போய் கேட்டது?
போலீஸ் இப்போ போய் கேட்டோம். அவங்க வந்து மேலிடத்தில் சொல்கிறாங்க அப்படி தான் இருக்கும், சிரமத்துக்கு தான் இருக்கும், நீங்கள் வந்து அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணுன்ற மாதிரி அவங்க அந்த மாதிரி பேசுகிறாங்க.
இப்போ நீதிமன்ற உத்தரவு வந்திருக்கு. நீதி அங்கே தீபத்தூணில் தீபம் ஏற்றணும்னு சொல்லி அந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம்,
அந்த தீபம் ஏற்றப்படாதது அதை எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து மலை உச்சியில் தான் தீபம் ஏற்றப்பட்டு இருந்திருக்கு. இப்போ வந்து ஒரு 30-35 வருஷமாக வந்து அங்கே இப்போ இங்கே உச்சி பிள்ளையார் கோயிலில் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. இது இப்போ நீதிமன்றம் பல வருஷமாக பல இயக்கங்கள் போராடி இப்போ நீதிமன்றத்தில் வந்து உத்தரவு கொடுத்துருக்காங்க மலை உச்சியில் ஏற்ற சொல்லி. ஆனால் வந்து தமிழ்நாடு அரசு வந்து அதை அவங்க நீதிமன்றம் சொல்கிறது ஒரு இது கூட மதிக்கலை. நேற்று இங்கே மக்கள் வந்து மலையில் ஏற்றுவாங்க ஏற்றுவாங்கன்னு 6 மணி வரையும் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க உச்சியில் ஏற்றுவாங்கன்னு. இவங்க வந்து மதியம் 3 மணி வரையும் பார்த்தோம். இந்த கொண்டு போகிறோம், பாத்திரம் கொண்டு போகிறோம், மேலே ஏற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றிக்கிட்டே தான் இருந்தாங்களே. 4 மணி வரையும் 5 மணி வரையும் இப்படியே காரணம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. 6 மணி வரையும் மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எந்த வேலையுமே நடக்கலை. அப்புறம் இங்கே அமைப்புகள் வந்தாங்க, வாசல்ல நின்று போராட்டம் பண்ணாங்க. இவங்க வந்து தள்ளுமுள்ளாகி அதுக்கப்புறம் பிரச்சனை பெருசாகிடுச்சு. அந்தளவுக்கு தள்ளுமுள்ளு இங்கே எல்லா இடத்துலையும் ஆளுகளை அடைச்சி போட்டு வச்சுட்டாங்க. அடைச்சி போட்டு வச்சுட்டு இவங்களே 144 தடை உத்தரவு எல்லாம் போட்டு இதை பெருசாக்கிட்டாங்க.